ஆன்மீக பதிவை பார்த்து கொண்டிருக்கும் அனைத்து அன்பர்களுக்கும் வணக்கம். இந்த ஆன்மீக பதிவு சேனலில் நம்ம தொடர்ந்து பல பதிவுகளை பார்த்து கொண்டு வருகிறோம். இன்றைய பதிவு திருவெம்பாவை padal பதினொன்று, திருப்பாவை padal பதினொன்று, அதற்கான விளக்கத்தையும் பார்க்க போகிறோம். இப்போ திருவெம்பாவை padal பதினொன்று பார்க்கலாம் வாங்க. அது மாணிக்க வாசகர் அருளி செய்த இந்த திருவெம்பாவை padal பதினொன்று. மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகேர் என்ன கையார் குடைந்து குடைந்து உன் கழல் பாடி ஐயா வெளியடியோம் வாழ்ந்தோம் காணார் அழல் போர் செய்யா வெந்நீராடி செல்வ சிறுமருங்குல் மையார் தடங்கண் மடந்தை மணவாளா ஐயா நீ ஆட்கொண்டு அருளும் விளையாட்டின் உய்வார்கள் உய்யும் வகையெல்லாம் உய்ந்தொழிந்தோம் எய்யாமற் காப்பாய் எமையோலோர் எம்பாவாய் எய்யாமற் காப்பாய் எமையோலோர் எம்பாவாய். அதாவது இந்த பாடலில் மாணிக்கவாசகர் என்ன சொல்கிறார் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நாம் போய் ஒரு குளத்தில் எப்படி குளிக்கிறோம், அந்த குளத்தில் காட்சிப்படுத்தி சொல்வது போல், நம்ம ஒரு குளத்தில் குளிக்கும் போது அந்த குளத்தை காட்சிப்படுத்தி சொல்வது போல், இறைவனாகிய அருள் என்ற குளத்தில் நீராடி எழுகிற போது இறைவன் எவ்வாறு அருள் புரிவார், இதனுடைய விளக்கமாக தான் நமக்கு இந்த பாடல் மாணிக்கவாசகர் சொல்லியிருக்கிறார். இந்த பாடலில் இந்த குளம் எப்படி இருக்கிறது அப்படின்னா, அந்த குளத்தில் நிறைய தாமரை மலர்கள் இருக்கிறது. அந்த தாமரை மலர்களை வண்டுகள் மொய்க்கின்றது. அதற்கு மொய்யார் தடம் பொய்கை புக்கு முகோர் என்ன அப்படின்னு சொல்லி இறைவன் என்ற அருள் குளத்தில் குளித்து நீராடிய பிறகு இறைவனாகிய எம்பெருமான் எவ்வாறு காட்சி தருவார் என்றால், மாணிக்கவாசகர் இறைவனை செந்தழல் நெருப்பு போன்றவர். அப்படிப்பட்ட சிவபெருமான் நெற்றி நிறைய திருநீரை அணிந்து வெண்ணிற ஆடையோடு காட்சி கொடுக்கிறார். அழகாக திருநீர் பூசி சடையோடு செந்தழல் மேனியாக நமக்கு காட்சி தருகிறார். சிவபெருமானோட அம்பாள் கருந்தடக்கண்ணியாக நமக்கு காட்சி தருகிறார். கண்ணுல அப்படியே மைய பூசி அழகாக மலர் சூடி அழகிய தேவியாக அவர் நமக்கு காட்சி தருகிறார். இப்படி காட்சி அளிக்கக்கூடிய அம்பிகையையும் எம்பெருமானையும் வழங்கிய அடியார்கள் உய்யும் வகையெல்லாம் நீ எப்படி செய்தாயோ, என்னை எவ்வழியில் ஆட்கொள்ளும் நினைக்கிறாயோ, அந்த அடியார்களைப் போல என்னையும் நினைத்து அப்படியே என்னை ஆட்கொண்டு அருளிவிடு என்று எம்பெருமானிடம் வேண்டுதல் வைக்கிறார் நம் மாணிக்க வாசகர்.
இன்றைய அடுத்த பதி பாடல் திருப்பாவை, ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்த திருப்பாவை பார்க்கலாம் வாங்க. கற்று கரவை கணங்கள் பல கரந்து செற்றார் திரவழியச் சென்று செருகச் செய்யும் குற்றம் ஒன்றில்லாத கோவலர்த்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமையிலே போதராய், கற்ற தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர்வாட சிற்றாதே பேசாதே செல்வ பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளோலோர் எம்பாவாய். அதாவது இந்த ஆண்டாள் நாச்சியார் இந்த பாசுரத்துல ஆயர்பாடி மக்களினுடைய குணநலன்களை பற்றி பேசியிருக்கிறார். பொதுவாக கண்ணன் இருக்கக்கூடிய, அதாவது வசிக்கக்கூடிய இடம் எப்படி இருக்க வேண்டும் அப்படின்னா, நல்ல மனிதர்கள், நல்ல குணங்களை உடைய மனிதர்கள் வசிக்கக்கூடிய இடமாக இருக்க வேண்டும் இல்லையா? அப்படி அங்கே ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருப்பார்கள் அப்படின்னா, நல்ல குணநலங்களை கொண்ட மனிதர்களாக இருப்பார்கள். அந்த நல்ல குணம் என்பது என்ன அப்படின்னா, ஆயர்பாடி மக்கள் எல்லாரும் ஆடு வளர்க்குறாங்க, பால் எடுக்கிறாங்க, வெண்ணெயெல்லாம் எடுக்கிறாங்க அப்படி என்று மட்டும்தான் நம்ம நினைப்போம். அவர்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா பகைவர்களிடம் தன்னை எப்படி காப்பாற்றணும் என்கிற ஒரு போர் தொழிலும் உங்களுக்கு தெரியும். அப்ப அவங்க போராடுற குணம் கொண்டவர்கள், வெற்றியை வந்து பரிசாக பெறக்கூடியவர்கள், மிகப்பெரிய திறமைசாலிகள், மிக பலா பலசாலியாக வாழக்கூடியவர்கள். இந்த ஆயர்குல மக்கள் அப்படிப்பட்ட ஆயர்குலத்தில் ஒரு அணிமணியாக விளங்குகின்ற ஆயர்களின் பொற்கொடியே, அவர்கள் பெற்ற ஒரு பொற்கொடியே பெண்ணே என்று பெண்ணை வர்ணித்து சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். ஒரு பெண்ணே ஒரு பெண்ணை வர்ணித்து சொல்கிறார் ஆண்டாள் நாச்சியார். பொதுவாக பெண்களை கொடி என்று தான் சொல்லுவாங்க. ஏன் அப்படின்னா, கொடியினை ஒரு செடி மாதிரி நட்டு வைத்து நம்ம வளர்க்க முடியாது. ஒரு பெண்ணாக வளர்ந்தவர் ஒரு பெண்ணாக வளர்ந்தவர் நாச்சியார். அந்த பெண்ணே ஒரு பொற்கொடியாக என்று வர்ணித்து சொல்கிறார். ஒரு நல்ல வளமிக்க ஊர்ல மகளாக வளர்கின்ற ஏ பெண்ணே நீ எழுந்து வா அப்படி என்று அந்த பெண்ணை எழுப்புகிறார். கொடி வர்ணித்த ஆண்டாள் நாச்சியார் மயில் என்று வர்ணிக்கிறார். கொடி என்று அந்த பெண்ணை வர்ணித்த ஆண்டாள் நாச்சியார் இப்ப அந்த பெண்ணை மயில் என்று வர்ணிக்கிறார். மயில் எப்படி கார்மேகத்தை கண்டால் தோகையை விரித்து ஆடுமோ அதுபோல கார்மேகத்தை கண்டால் விரித்தாடுமோ அதுபோல கண்ணன் என்கிற கார்மேகத்தை காண வராமல், அதாவது பார்க்க வராமல் நீ இப்படி படுத்து தூங்கிட்டு இருக்கிறியே, மயில் போன்ற பெண்ணே எழுந்து வா, உன் வீட்டு சுற்றத்தார் தோழியார் எல்லாம் உன் முற்றம் வந்து சேர்ந்து விட்டார்கள், நீ மட்டும் இப்படி தூங்கிட்டு இருக்கிறியே, இது நியாயமா? நீ கிளம்பி வா, எல்லாரும் சென்று அந்த கண்ணனுடைய புகழை பாடி வழிபாடு செய்து அவருடைய சிறப்பு நலன்களை பெறலாம் என்று இந்த தோழியை அழைக்கின்றார் ஆண்டாள் நாச்சியார் இந்த பாடலில். இந்த பாடலுடைய உட்கருத்தும் இதுவே. இந்த பதிவு, இன்றைய பதிவு திருவெம்பாவை திருப்பாவை பாடல் பாசுரம் பதினொன்றை நாம் பார்த்தோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருக்கும் வரையில் உங்கள் உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் அனைவருக்கும் பகிர்ந்து கொண்டு Anmika Pathivu சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நன்றியும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.